அளவுக்கு சிறப்பாக முறையிலே செயல்பட முடியுமா என்ற அளவுக்கு நம்முடைய செவன்த் டே பள்ளியுடைய ஆசிரியர்கள் கல்வியில் மட்டுமல்ல, விளையாட்டில் மட்டுமல்ல, குங்பு உள்ளிட்ட எல்லா கலை கலைகளிலும் நம்முடைய குழந்தைகளை சிறந்தவர்களாக வளர்த்திருப்பது உண்மையிலேயே பாராட்டக்குரியது. என்ன நான் வந்த உடனே நேற்றுக்கு பார்க்கும்போது பிரின்சிபல் சாரை கேட்டேன், சார் என்ன சார் உங்கள் ஸ்கூலில் வந்து ரிசல்ட்டுன்னு கேட்டேன். சென்டம் சார்ன்னாரு. அதாவது ஐசிஎஸ்சி சிலபஸில் சென்டம் ரிசல்ட் வாங்குவது சாதாரண விஷயம் இல்லை. அதே மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன சார் வச்சுருக்கேன்னு கேட்டேன். சார் டென்த்துக்கெல்லாம் வெறும் எண்பதாயிரம், மற்ற கிளாஸஸ்க்கெல்லாம் நாற்பதாயிரம்னாரு. நான் உண்மையிலேயே வாங்கி நீங்கள் இந்த அளவுக்கு ஐசிஎஸ் சிலபஸில் சிறப்பான முறையில் நீங்கள் வந்து நல்ல கோச் தர முடியும் குழந்தைங்களுக்குன்னு கேட்டேன். இல்லை சார், நாங்கள் வந்து இது பிஸ்னஸாக பார்க்கல, சர்வீஸ் மோட்டிவோடு நாங்கள் வந்து கிராமப்புறங்களில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கின்ற கிராமப்புற குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த கல்வியை வழங்கணுன்றது தான் எங்களுடைய இன்ஸ்டிடியூட்டுடைய நோக்கம். ஆகவே நாங்கள் சிறந்த குறைந்த அந்த ஃபீஸ்லேயே வந்து சிறந்த கல்வியை கொடுக்குறோன்னாரு. ஏன்னா நான் பல ஸ்கூல் போயிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அத்திபள்ளியிலிருந்து சஜ்ஜாபுரத்தில் இண்டஸ் இன்டர்நேஷ்னல் சொல்லி ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் எப்படி நீட்டாக வச்சுருப்பாங்களோ அதை விட நீட்டாக இந்த கேம்பஸ் இருக்குது. நம்முடைய குழந்தைகளுடைய டிசிப்ளின் பார்த்தேன், அந்த அளவுக்கு டிசிப்ளைனாக இருக்காங்க. ஆகவே பெற்றோர்கள் நான் பணிவோடு கேட்டுக்கொள்வது என்னன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுங்க. ஏன்னா எதிர்காலத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து பொருள் சேர்த்து வச்சாலும் நிலை நிற்காது, நிலம் வாங்கி வச்சாலும் அதை விற்றுடலாம், பணம் சேர்த்து வச்சா செலவு பண்ணிடலாம், நகை வாங்கி வச்சா அதை நான் நகை கடையில் அடகு வச்சிடலாம். ஆனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியை எஜுகேஷன் கொடுத்தீங்கன்னா அந்த கல்வியை யாராலும் திருட முடியாது, அழிக்க முடியாது, அடகு வைக்க முடியாது. ஆகவே நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன செல்வத்தை சேர்த்து வைக்கிறீர்களோ இல்லையோ, கல்வி செல்வத்தை நீங்கள்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய பகுதியில் ஒரு கல்லூரி கூட இல்லாமல் இருந்தது. நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு ஒரு கல்லூரி அல்ல, இரண்டு கல்லூரி அல்ல, நான்கு கல்லூரிகளை தளி தொகுதியில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு பல இடங்களில் தேர்தல் நேரத்தில் சொன்னேன், தளி தொகுதியில் கலை அறிவியல் கல்லூரியே இல்லை, நிச்சயமாக நான் வந்து இந்த முறை அரசு கலைக்கல்லூரியை கொண்டு வந்தோன்னு சொல்லி கொண்டு வரேன்னு சொன்னேன். இந்த ஆண்டு இரண்டு கல்லூரிகளை கொண்டு வந்திருக்கோம் நம்முடைய தொகுதியில். தேன்கனிக்கோட்டையில் அரசு கலைக்கல்லூரியை கொண்டு வந்திருக்கோம். கட்டடம் கட்டப்பட்டு மூன்று ஆண்டுகள் இன்னைக்கு கோர்ஸு முடிவு முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த ஆண்டு ஐடிஐ கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். போன டெனூரில் பார்த்தீங்கன்னா போடிசிப்பள்ளியில் பாலிடெக்னிக் கல்லூரியை கொண்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் எம்எல்ஏ இருக்கும்போது தளி பக்கம் ஆட்சி பாலத்தில் ஹார்டிகல்ச்சர் டிப்ளமோ இன்ஸ்டிடியூட்டை கொண்டு வந்தோம். இவ்வாறு நான்கு கல்லூரிகள் நம்முடைய தொகுதியில் இருக்குது. நம்முடைய குழந்தைகள் படித்தால் வேலை தேடி முன்ன மாதிரி பெங்களூர் போக வேண்டியதோ இல்லை சென்னை போக வேண்டியதோ மும்பை போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கே தேடி வராங்கன்னா ஒசூரை தேடி வராங்க, தேன்கனிக்கோட்டை தாலுகாவை தேடி வராங்க. இன்னைக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் எங்கள் பஞ்ச எங்கள் சொந்த பஞ்சாயத்தில் நாங்கள் நிலம் கொடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் பெண்கள் அங்கே வேலை செய்கிறாங்க. இன்னொரு யூனிட் ஜேஸ்மின் ஓப்பன் ஆச்சுன்னா இன்னொரு இருபத்தஞ்சாயிரம் பெண்கள் வந்து வேலை செய்ய போகிறாங்க. அதோடு இல்லாமல் கெலமங்கலத்தில் இப்போ அவிக்னேயா இண்டஸ்ட்ரி இங்கே வரப்போகுது. அதே மாதிரி டிவிஎஸ் இண்டஸ்ட்ரி ஒன்று உத்தனப்பள்ளியில் வரப்போகுது இரநூறு ஏக்கரால. இவ்வாறு நம்முடைய குழந்தைகள் படித்த பிறகு வேலை தேடி எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. நம்ம தேன்கனி கோட்டையை நோக்கி, ஒசூரை நோக்கி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறவங்க வேலை தேடி வந்துட்டு இருக்காங்க. ஆகவே நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய கெலமங்கலம் இன்னைக்கு பா நீங்கள் பார்த்தா தெரியும், கர்நாடகா பார்டர் டிவிஎஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அக்காண்டப்பள்ளி, கெலமங்கலம், நாகமங்கலம், ராயகோட்டா வரைக்கும் நான்கு வழிச்சாலை நானூறு கோடி ரூபாயில் தொடர்ந்து இங்கே விபத்துகள் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டிராஃபிக் ஜாம் இருக்குது. ஆகவே ஓசூரிலிருந்து கர்நாடக மாநில எல்லையிலிருந்து டிவிஎஸ்லேருந்து ராயகோட்டா வரைக்கும் நான்கு வழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசி நானூறு கோடி ரூபாயில் இன்னைக்கு நான்கு வழிச்சாலை அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஒசூர்லேருந்து மதகாண்டப்பள்ளி, தளி, அங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, அங்கே காலேஜஸ் இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அந்த சாலை கூட போன வாரத்தில் இரநூத்தி நாற்பது கோடி ரூபாயில் நான்கு வழிச்சாலையாக அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டு அந்த பணிகளை தொடங்கி வச்சிருக்கோம். அதோடு இல்லாமல் கெலமங்கலம் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செட்டிப்பள்ளி ரோடு இது ஒரு வழிச்சாலையாக இருந்தது. கெலமங்கலம் ரோடு, கெலமங்கலத்துலேருந்து ராயகோட்டா ரோடு, கெலமங்கலத்துலேருந்து உத்தனப்பள்ளி ரோடு, கெலமங்கலத்துலேருந்து தேன்கனிக்கோட்டை ரோடு, இப்படி எல்லா ரோடும் ஒரு வழிச்சாலையாக இருந்தது, இரு வழிச்சாலையாக மாற்றப்பட்டிருக்கு. அதோடு இல்லாமல் போன மாதம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வளர்ச்சி பணிகளை தொடங்கி வைக்க வந்தார். அப்போ இந்த மாவட்டத்தில் ஐந்து கோரிக்கைகளை அறிவிப்புகளை அறிவித்தார். அந்த அஞ்சு அறிவிப்பில் முதல் அறிவிப்பு எதுன்னா தளி தொகுதி. தளி தொகுதியில் அஞ்செட்டியை மையமாக வச்சு ஒரு ஊராட்சி ஒன்றியம். அதே மாதிரி ரெண்டாவது அறிவிப்பு, கெலமங்கலம் நகரத்தில் குறுகலான சாலைகள் இருக்குது. ஆகவே இங்கே வந்து அவுட்டர் ரிங் ரோடு புறவழிச்சாலை அமைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கை ஏற்று இன்னைக்கு கெலமங்கலத்தை டவுனில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக இன்னைக்கு அவுட்டர் ரிங் ரோடு வந்து அனௌன்ஸ் பண்ணி எஸ்டிஆர் எல்லாம் முடிஞ்சு இப்போ டெண்டர் விட போகிறாங்க. பணிகள் நடக்க போகுது விரைவில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலை கிராமங்களுக்கு சாலை வசதியை வந்து அறிவிச்சார். இவ்வாறு தொடர்ந்து நம்முடைய பகுதி வளர்ச்சிக்காக பல்வேறு அடிப்படை கட்டமைப்புகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தயவு செய்து இங்கே வந்திருக்கின்ற பேரண்ட்ஸை நான் பணிவோடு கேட்டுக்கொள்வது, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வந்து பள்ளிக்கு அனுப்பணும், சிறந்த கல்வியை கொடுக்கணும். அதே மாதிரி தவறாமல் நீங்கள் ஃபீஸை கட்டணுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு அவங்க ஒரு சிறந்த கல்வியை கொடுக்கணும்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அளவுக்கு இந்த பள்ளியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து உயர்த்தியிருக்காங்கன்னா நம்ம வந்து தவறாமல் இங்கே வந்திருக்கிற பேரண்ட்ஸ் எல்லோரும் உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த ஃபீஸை தவறாமல் கட்டணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த சிறந்த சிறப்பான வாய்ப்பினை வழங்கிய பள்ளி நிர்வாகத்துக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.